நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
கிராம சபை கூட்டம் கண் துடைப்பு, அடிப்படை வசதிகள் செய்து தராததால் பொதுமக்கள் போராட்டம் செய்வதாக ஆவேசம். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு ஒன்றியம் நல்லூர் பஞ்சாயத்தில் உள்ள சென்னப்பன் கொட்டாய் கிராமத்தில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடந்தது. இக்கூட்டத்தில் நல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் நல்லூர் கிராமத்தில் கிராம சபை நடத்த கோரி பலமுறை மனு அளித்தும் இதுவரை கிராம சபை கூட்டம் நடத்தாமல் புறக்கணித்து வருவதாகவும், சுதந்திரம் அடைந்து எழுபத்து ஒன்பது ஆண்டுகள் ஆகியும் எங்களுக்கு பேருந்து வசதி இல்லை என்றும், சிமெண்ட் சாலை வசதிகள் செய்து தரவில்லை என்றும், ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் முறையாக வருவதில்லை என்றும், இந்த கிராம சபை கூட்டம் என்பது வெறும் கண் துடைப்பு என ஆவேசமாக கேள்வி எழுப்பினர். இது குறித்து நல்லூரை சேர்ந்த இளைஞர் கனகராஜ் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார். News twenty one செய்திகளுக்காக செய்தியாளர் முனியப்பன்.
அத்தியாவசிய அடிப்படை வசதிகள் தான் நாங்கள் கேட்கிறோம். சரி, என்னோட பேர் கனகராஜ். இன்று எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம் இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு கிராம சபை கூட்டம் எங்க சென்னப்பங்கொட்டாயில நடந்துட்டு இருந்துச்சு. இன்னைக்கு வந்து நாங்கள் எங்களோட மக்களோட கோரிக்கை என்னன்னா, நீ- நீண்ட நாள் கனவான பேருந்து வசதி, அப்புறம் குடிநீர் வசதி, எங்களுக்கு கிராமத்துக்கான கான்கிரீட் கான்கிரீட் ரோடு வசதி, இது எல்லாமே பலமுறை சம்மந்தப்பட்ட ம- அதிகாரிகளுக்கு மனு அளித்தோம். அதை வந்து அது சம்மந்தமாக இங்கே கேட்கும்போது அதுவுமே இன்னொரு டைம் மனு மனு எழுதி கொடுங்க, பெட்டிஷன் எழுதி, அது சம்மந்தமாக நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் இந்த கிராம சபை கூட்டத்தில் நீங்க இதுக்கு முன்ன நடந்த தீர்மானத்தை இன்னைக்கு கேட்கும்போது அது நோட்டு தொலைஞ்சிருச்சு, காணாம போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. நாங்கள் கண்டுபிடிச்சு அனுப்புறோம். வரவு செலவு கணக்குல இதுக்கு முன்னாடி தீ- தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதுன்னு கேட்குறோம், அதுவுமே சப்மிட் பண்ணல. இது ச இது சம்பந்தமா பலமுறை நாங்கள் கோரிக்கை வச்சு தான் சொல்றோம். இது இ- பல இன்னல்களை எங்க கிராம சப கிராம மக்கள் அஹ், சந்திச்சு வராங்க. எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இல்லாத மக்களா இன்ன வரைக்கும் நாங்கள் இருந்துட்டு இருக்கிறோம். இது இது சம்பந்தா துறை ரீதியாக எங்களோட அடிப்படை வசதிகளை அஹ், எடுக்க அஹ், மாண்புமிகு தமிழக முதலமை முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இந்த தி- இதெல்லாம் ச- இது பண்ணல அப்படின்னா கிராம மக்கள் சார்பாக எங்க அடிப்படை வசதிகளை வேண்டி மிகப்பெரிய மாபெரும் ஒரு போராட்டத்தை அஹ், எடுப்போம் அப்படின்றத நாங்கள் இங்கே பதிவு செஞ்சுக்கிறோம்.
பேருப்பா?
என்னோட பேர் கனகராஜ்.